எவ்ளோ ஜாலியா இருந்த மனுஷன். இப்போ சாஹல் அணிந்து வந்த டி ஷர்ட் சமூக வலைத்தளங்களில் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. divorce க்காக காவுக்கு வந்திருந்த Chahal "Be your own sugar daddy" னு பிரிண்ட் பண்ண ஷர்ட் அணிந்து வந்திருந்தார். Be your own sugar daddy என்பதன் பொருள், உனக்காக நீயே ஒரு சுகர் டாடி ஆகி உன்னுடைய தேவைகளை நீயே நிவர்த்தி செய்து கொள் என்பது ஆகும். சுகர் டாடி, சுகர் டாடி பொதுவாக ஒரு வயது முதிர்ந்த ஆண் ஒரு இளைய பெண் அல்லது ஆணுக்கு பரிசுகள், கொடுப்பனவுகள் மற்றும் பயணங்களை வழங்குபவர் என்று பொருள். Be your own sugar daddy. இது ஒரு சுயசார்பு தன்மையை குறிக்கிறது, அதாவது மற்றவர்களை சார்ந்திருக்காமல் உன்னுடைய தேவைகளை நீயே நிவர்த்தி செய்து கொள் என்று அர்த்தம். சுகர் டாடி நாம் மேலை நாடுகள்ல இளம்பெண்கள் வயதான ஆண்களை தங்கள் தேவைக்காக பயன்படுத்திக்கிறது. இவங்களும் அவங்களை பயன்படுத்திக்குவாங்க. சாஹல் விவாகரத்து செய்யும் பெண்ணிற்கு 4.75 கோடி ஜீவனாம்சம் கொடுக்கப் போறார். 18 மாசம்தான் சேர்ந்து இருந்திருக்காங்க. இப்போ விவாகரத்து செய்யப் போகிறார்கள். இந்த நேரத்தில் இந்த டீசர்ட் ஒரு செய்தியை சொல்லுது. உங்க சொந்த பணத்துல சுகமா வாழுங்க என்று டி ஷர்ட் சொன்னாலும், சுகர் டாடி என்பது இங்க அவங்க இவரை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க என்ற விதத்தில் இருக்கு. சாஹேலி பஞ்சாப் அணி 18 கோடிக்கு எடுத்திருக்காங்க. இப்படித்தான் பாண்டியா இதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சோகமாய் இருந்தார். இப்ப இரண்டு கப் வெற்றி பெற்று வச்சிருக்கார். அதே போல சாஹேல் வெற்றி பெறுவார்னு நம்பலாம். ஒன்னு மட்டும் சொல்லிக்கிறேன். தோல் வெள்ளையா இருக்கு என்று மட்டும் நம்ப கூடாது.